அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாய் எனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. அன்னை தமிழை வணங்கி நம் தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் தலைவர் கவின்கலை வேந்தர் சிவத்தமிழ் சீராளர் நம் சத்யநாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், நம் அன்பிற்கினிய துணைத் தலைவர் பெண்ணிய போராளி தங்க மங்கை பாரதி கண்ட புதுமை பெண் எங்கள் அன்பிற்கினிய மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் எனது பணிவான அன்பினையும் நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிக்கொண்டு, இந்த நிகழ்ச்சியில் என்னோடு இந்த நிகழ்ச்சியை கொடுக்க காத்திருக்கும் எங்கள் அன்பிற்கினிய கூட்டு மாவட்டம் 1இன் ஆளுநர் தொல்காப்பிய செம்மல் அப்பா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வித்திட்ட அவருக்கும் அம்புஜம் அம்மா அவர்களுக்கும் பாதம் பணிந்த நன்றியை சொல்லிக்கொண்டு, நிகழ்ச்சியில் கலந்திருக்கக்கூடிய நம் மூத்த தமிழ் ஆளுமை மாவட்டம் 18 சுழியம் 8இன் முதல் துணை ஆளுநர் முனைவர் வாழ்நாள் சாதனையாளர் தமிழ் செம்மல் நம் கோபாலையா அவர்களுக்கும், என் அன்பு தோழமை மாவட்டம் 18 சுழியம் 7இன் முதல் துணை ஆளுநர் நம் பேராசிரியர் அன்பழகி ஸ்ரீதர் அவர்களுக்கும், மாவட்டம் 18 12இன் ஆளுநர் நிகழ்ச்சியை அருமையாக துவக்கி எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தோழமை முத்துஞானம் சொல்லின் செல்வி முத்துஞானம் அவர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்ச்சியை யூடியூப் வழியாக கண்டு கொண்டிருக்கும் இனியும் காண காத்திருக்கும் அத்துணை தமிழ் நெஞ்சங்களையும் வாழ்த்தி வரவேற்று மார்கழி திருவிழா நாள் 5 பாசுரம் 5ற்குள் பயணிக்கிறோம். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை, மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, போய பிழையும் புகு தருவான் நின்றனவும், தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவா. போய பிழையும் புகு தருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவா. ஆயர்பாடியில் வாழ்ந்த அந்த கோபியர்கள் எல்லோரும் கண்ணனை தங்களில் ஒருவனாகத்தான் பார்த்தார்கள். அவன் கூட தன்னை ஒரு தோழனாக பாவித்து தங்களுக்குள்ளேயே ஒரு சிறுவன் போலதான் அவனை கவனித்தார்கள். ஆயர் சிறுமிகள் என்ன பண்ணாங்க? கண்ணனை தங்களது மனம் கவர்ந்த காதலனாகவும் குறும்புகள் எல்லாம் செய்யக்கூடிய சேட்டைகள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு சிறுவனாகவும் கண்டனர். ஆண்டாள் பிராட்டி எப்படி பாக்குறாங்க? அந்த ஆய்ப்பாடியில் வாழ்ந்த சிறுமியாக தன்னை கற்பனை செய்து கொண்டு பாடிய பொழுதும் கண்ணனை திருமாலின் அவதாரமாகத்தான் அவள் கருதுகின்றாள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. யசோதை இளம் சிங்கம் நாராயணன் அப்படின்னு முதல் பாட்டில் அவள் குறிப்பிட்டாள் இல்லையா? ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகள் தங்களோடு விளையாடக்கூடிய கண்ணனை, மாய விளையாட்டுகள் எல்லாம் செய்யும் அந்த மன்னனை சிறுவன் அப்படின்னு சொல்லிடாம அவனை திருமாலின் அவதாரமாக புரிந்து கொண்டு மனம் மெய் மொழிகளால் அவனை வாழ்த்தி வணங்கி துதிக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்றான். அப்படி வழிபட்டால் நம்மை சுத்தி இருக்கக்கூடிய தீவினைகள் எல்லாம் அகன்று போய்விடுமா? சரி, பற்ற இருக்கக்கூடிய, அதாவது ஏற்கனவே நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் விலகுமாம், இனியும் வரப்போக காத்திருக்கும் தீவினைகள் எல்லாம் விலகும், பற்ற இருக்கக்கூடிய தீவினைகளும் தீயினில் இடப்பட்ட தூசு போல அழிந்துவிடும் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. நமக்கு இடையேதான் ஒரு பிள்ளைகளோட பிள்ளைகளாக தான் அவன் வளர்கிறான் என்றாலும் அவன் மதுரையில் பிறந்து மாயமாக நமக்கிடையே வந்து கலந்தவன் அப்படிங்கிறத குறிப்பிடுற மாதிரிதான் அந்த வடமதுரைங்கிற வார்த்தையில சொல்றாங்க. சின்ன குழந்தையாக இருந்த பொழுதே அவன் மாயங்கள், ஏன்னா வாயை திறந்து ஆணு காமிச்சப்ப என்ன உலகத்தையே காமிச்சவன் இல்லையா? அப்படி சிறிய குழந்தையாக இருந்த பொழுதே மாயங்கள் செய்த மன்னவன் அவன். அதை உணர்த்தும் விதமாகத்தான் வடமதுரை மைந்தன் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லியிருக்கா ஆண்டாள். இறைவனின் திருநாமங்களை எப்போதும் நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்னு மூன்றாவது பாடல்ல நம்ம பார்த்தோம். அப்படி சொல்வதால் நமக்கு என்னென்ன பயனெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு இந்த பாடலிலும் அவள் சொல்கிறாள். பலவிதமான மாயங்களை எல்லாம் செய்யக்கூடிய, ஆனா இவ்வளவு சேட்டையும் பண்ணிட்டு நம்ம கூடயே அதுக்கு சொல்லுவோம்ல, ஒண்ணுமே தெரியாத புள்ள மாதிரி கூட்டத்தோட கூட்டமா விளையாடக்கூடிய கண்ணன் நமக்குள்ள ஒருத்தன் தான் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அவன் வடமதுரையில் பிறந்து யாருக்கும் தெரியாமல் வண்ணம் அத ஒருத்தர் யாருமே புரியாத வண்ணம் மாயமாக வந்து இந்த ஆய்ப்பாடியில் வந்து தங்கியவன். அப்பவே அவன் ஜாலம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க.
தூய்மையான வளமையான யமுனை நதியின் கரையில் வளர்பவன். அவன் ஆயர் குலத்தில் தோன்றிய அழகிய விளக்கு அவன். எப்படியெல்லாம் அவனை பாராட்டுறா பாருங்க. அவன் பெற்ற தாயின், அதான் குடல் விளக்கம், தாய்க்கு குடல் விளக்கம், அதாவது அவளுக்கு பெருமை சேர்த்தவன், அவள் வயிற்றில் பிறந்து யசோதைக்கு வந்து பெருமை சேர்த்தவன் சொல்றாங்க. அவன் பெற்ற தாயின் புகழ் இந்த உலகெங்கும் ஓங்கி விளங்க செய்தவன். வல்லமை படைத்தவனாக விளங்கிய பொழுதும் அவனுக்கு இல்லாத சக்தியா எவ்வளவுதான் இருந்த பொழுதும் யசோதைக்கு கோபம் வந்து அவனை கைத்தால எடுத்து அந்த உரல்ல கட்டும் பொழுது ரொம்ப எளியவனாக அடங்கி கைக்குள் இருந்தான் இல்லையா? அதை பத்தி எல்லாம் சொல்றான். இத்தகைய சிறப்புகளெல்லாம் பெற்ற என் கண்ணனை நாம் நமக்குள்ள ஒருவனாக மட்டுமே நினைத்து விடாமல் அவன் திருமாலின் அவதாரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும், உள்ளத்தால் அறிந்து கொள்ள வேண்டும்னு சொல்றான். நாம் அனைவரும் அகத் தூய்மையும் புற தூய்மையும் கொண்டவர்களாக, மனம், அதான் மனம் மெய் மொழிகளால் சொல்லிட்டா இல்லையா? உள்ளம் தூய்மையாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? இறைவனை பற்றிய சிந்தனை மட்டுமே இருக்க வேண்டும். புற தூய்மைக்கு குளிச்சிடலாம் சொல்லுவாங்கல்ல, எவ்வளவு தேய்ச்சாலும் அழுக்கு போகுது, ஏன்னா உள்ளம் உனக்கு சுத்தமா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இங்க அகத் தூய்மையும் புற தூய்மையும் கொண்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அவன் மேல் மலர்களை தூவியும் அவனது புகழினை வாயார பாடியும் அவனது பெருமையை அவனுடைய குணங்களை நம் மனதினில் சிந்தித்து அவனை வழிபட்டு வர வேண்டும். அப்படி வழிபட்டால் நாம் இந்நாள் வரை சேமித்து வைத்த பாவங்கள், பாத்துக்கோங்க, பாவங்களை சேமிச்சு வச்சிருக்கோம் எல்லாரும் அப்படின்னு சொல்றான். இனி வரப்போகும் நாட்களில் நாம் அறியாமையால், ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சுட்டேன், தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு கடவுளேன்னு சொல்லுவோம். அது அப்படி வரப்போகும் நாட்களில் அறியாமையால் நாம் செய்யவிருக்கும் பாவங்களையும் நெருப்பினில் இட்ட தூசு போல அவன் காணாமல் செய்து விடுவான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தை தான் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கொண்டே அவனை நினைந்து கொண்டே நீராடுவோம் வாங்கன்னு அழைக்கிற மாதிரியான இந்த திருப்பாவை பாசுரம் ஐந்தினை நம் கண்ணனை வழிபடும் விதமாக ஆண்டாள் வாயிலாக உங்களுக்கு சொன்னதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சியும் என்னுடைய பாக்கியமாகவும் கருதுகிறேன். என்னோடு இந்த இணைப்பிலிருந்து என் வாய்மொழியை கேட்ட உங்கள் அனைவருக்கும் பாதம் பணிந்த நன்றியும், களம் அமைத்துக் கொடுத்த நாயகர் நம் நிறுவனர் சத்யா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இங்கே என்னோடு இணைந்திருக்கக்கூடிய நம் ஆளுமை பெருமக்கள் கோபாலையா, தொல்காப்பிய மலப்பா, அம்புஜம் அம்மா, அன்பு தோழமைகள் முத்துஞானம் மற்றும் அன்பழகி ஸ்ரீதர் அனைவருக்கும் என் பணிவான நன்றி. நன்றி.